ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய விசுத்தி. விசுத்தி என்று சொல்லுவது வி கூட்டல் சுத்தி. வி என்பது விசேஷம், அதாவது அறிவு. சுத்தி என்பது நிர்மலம், அதாவது அறிவு நிர்மலமாகிறது. அப்பொழுது ஒன்றும் தெரியாத விதத்தில் யாதொரு அறிவும் இல்லாமல் நிச்சலமாய், அதாவது சலனம் இல்லாமல் ஜீவன் மட்டுமாயிருக்கின்ற நிலைமை. அந்த நிலைமை ஜீவனுடைய சுழுத்தி. அந்த ஜீவனிலிருந்து உற்பத்தியாகிய மனதிலிருந்து உண்டான எல்லா களங்கங்களும் நாசமாகி ஜீவனில் மனம் லயித்து அந்த ஜீவன் மட்டுமாய் ஒன்றும் அறியாமல் இருக்கின்ற நிலைமையாகும் சுழுத்தி. இதாகும் விசுத்தி என்ற நிலைமை. ஆத்ம வணக்கம்.